வணக்கம் தோழர்களே. இந்த தேர்தல் முடியங்குழியும் பெரிய அக்க போரா இருக்குங்க. இந்த RSS BJP சங்க பரிவார் கும்பல் ஜெயிக்கணும்ன்ற ஒத்த காரணத்துக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுதுங்க. நேத்து நேரங்க நம்ம மோடி அவ்வளவு கேவலமா சொல்லாடல்களை பயன்படுத்துறாரு. முஜ்ரா நடனம் ஆடுகிறார்கள் இந்தியா கூட்டணியினர் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை கவர வேண்டும் என்பதற்காக இருக்காரு. முஜ்ரா நடனம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தேவதாசிகள் ஆடுகிற நடனம். தேவதாசிகளை போல இவங்க அப்புறம் இங்க இவங்களுடைய ஓட்ட கவரணும், இஸ்லாமியர்கள் ஓட்ட கவரணுக்காக ஆடிட்டு கிடக்குறாங்க அப்படின்னு பேசி அப்புறம் என்ன போற வர்றவன்ட்டுலாம் புடனி வாடி வாங்கிட்டு இருக்காருங்க. புளிச்சு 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 துப்பிட்டு இருக்காங்க இந்திய மக்கள். நீ எல்லாம் பெரிய மனுஷனாயா, இவ்வளோ பெரிய பதவியில இருக்கிற நீ எல்லாம் லாயக்கையா அப்படின்னு நேரடியா கேட்கறாங்க. இதுதான் அவருடைய நிலைமை. வாரணாசி தொகுதியில அவருடைய தொகுதியிலே போய் நின்னுட்டு அவருக்கு எதிராக நிக்கிற காங்கிரஸ் வேட்பாளருக்காக சும்மா அடிச்சு ஆடிட்டு இருக்காங்க பிரியங்கா காந்தி. அவங்க போன ரோட் ஷோவ்ல லட்சக்கணக்கான மக்கள் திரள வாரணாசியே நடுங்கி போய் கிடந்திருக்குன்னா பாருங்க. வாரணாசி மட்டுமா நடுங்குச்சு, நம்ம ஜி 56 இன்ச்சு மோடிக்கே புளிய கிடைச்சிருக்கு. அச்சச்சோ, இவங்க அடிச்சு ஆடுறத பார்த்தா நம்மள நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிக்க விட்டுருவாங்க போல இருக்கேன்னு மோடிய பறைந்து போயிட்டாருன்னா பாருங்க, அந்த அடி அடிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கங்க விடுதலை சிறுத்தைகள் விருது விழா நடத்தினாங்க. திரைக்கலைஞர் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு விருது கொடுக்கப்பட்டது. அந்த விருதை வாங்கிட்டு அவர் பேசினாரு பாருங்க. இந்த தெய்வ குழந்தைய சும்மா துவைச்சு தொங்க போட்டிருக்காருங்க, சும்மா உரிச்சு ஊறுகா போட்டாருங்க, சும்மா அடிச்சு ஓட விட்டாருங்க. எந்த வார்த்தையில சொன்னாலும் செமையா இருக்குங்க. அந்த அடி அடிச்சிட்டாரு மனுஷன். பேச்சு சும்மா பொளந்து கட்டிட்டாரு. பொலிட்டிக்கலா இருந்தது, அதான் அங்க முக்கியம். நாங்க வாட்டுக்கு போறோம் வரோம்ல தெருவில் நின்று மணல வறுக்கிற மாதிரி சண்டை போடுறது இல்ல, சும்மா பொளந்து கட்டி இருக்கிறாரு, பொலிட்டிக்கலா பேசியிருக்கிறாரு. காவிகள்லாம் தயவு செஞ்சு அந்த காணொலியை பார்க்காமல் இருப்பது உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. அப்புறம் உடல் நலம் இல்லாம போனாலும் மனநலம் இல்லாம போனாலும் நம்ம பொறுப்பேற்க முடியாதுல்ல. அந்த அடி அடிச்சிருக்காரு மனுஷன். இதை நம்ம பேசாம இருக்க முடியாதுல்லங்க, பேசிடுவோம். பீகார்ல பொதுக்கூட்டத்துல போய் பேசுறாரு நம்ம ஜி 56 இன்ச் மோடி. கொஞ்ச நாளாவே அவருக்கு மொத்தமா நட்டு கலந்துக்குச்சு. ரெண்டாவது கட்ட பொது தேர்தல் நடந்து முடிஞ்சதுல இருந்தே கதற ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு கட்டம் தேர்தலும் ஊத்தி மூடியாச்சு, மூணாவது கட்டம் நாலாவது கட்டம் அஞ்சாவது கட்டம் மொத்தமா முடிச்சு விட்டாச்சு. இப்போ ரெண்டாவது கட்டத்துக்கு மேல கதற ஆரம்பிச்ச மனுஷன் இப்ப கதறலினுடைய உச்சத்துல நிக்கிறாரு. இப்ப என்ன பேசுறோம்னு நிதானத்துல இல்ல அவரு.
இந்த குடிச்சவங்க நதானம் இல்லாம பேசுவாங்கன்னு சொல்லி பார்த்திருக்கோம்ல, ரோட்ல அலப்பறம் பண்ணிட்டு அது மாதிரி கிளம்பிட்டாரு நம்ம ஜி. அதுல முக்கியமா இன்னைக்கு சிக்கி சீரழிஞ்ச விஷயம் என்ன தெரியுங்களா? பீகார்ல பொதுக்கூட்ட மேடையில இந்த பீகாரை பாருங்கள், இந்த பீகார் சமூக நீதி பூமி, சமூக நீதிக்கான போராட்டங்களை செய்தது. ஆனா அதை நீ செய்யல. இங்க சமூக நீதி போராட்டங்களை காவிகள் செய்யல, அங்க இருக்கிற கட்சிகள் செஞ்சாங்க, அது வேற. அங்க போய் நின்னுட்டு மேடையில என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, இந்த இந்தி கூட்டணி இருக்கிறத இந்தியா கூட்டணி, இந்த கூட்டணி முஜ்ரா நடனம் ஆடுகிறது, சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகளை வாங்குவதற்காக முஜ்ரா நடனம் ஆடுகிறதுன்றா. இந்த முஜ்ரா நடனம்னா என்ன தெரியுங்களா? முகலாயர்கள் ஆட்சியில் இருந்த போது பெரும்பான்மை தேவதாசிகளால் ஆடப்பட்ட ஒரு நடனத்திற்கு பேரு முஜ்ரா நடனம். சரிங்களா? இப்ப முஜ்ரா நடனம் ஆடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. சிறுபான்மை முன்னாடி தேவதாசிகளை போல ஆடி ஓட்டு பொறுக்கிறாங்க, இதான அதனுடைய பொருள். நீங்க ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தர் இவ்வளவு கேடுகட்டத்தனமா பேசுறது நியாயமா நாகரிகமா? கேட்கணும்ல, அப்புறம் மக்கள் கேட்பாங்கல்ல. பவன் கேரா, காங்கிரஸ் தலைவர் பவன் கேரா சொல்றாரு, ஏங்க அமித்ஷா நட்டா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? மோடி அவர் பாட்டு பேசிட்டு இருக்காருங்க, அவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கலாங்க, நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, போய் ஆஸ்பத்திரியில சேருங்க, மனநல மருத்துவமனையில சேருங்க, வெயில் வேற அதிகமாயிருச்சா, மூளையில ஏதாவது பிரச்சனை இருக்க போது, கோளாறு இருக்க போது, தயவு செஞ்சு அவரை ஆஸ்பத்திரி கூட்டு போய் காப்பாத்துங்க, உடனடியா போங்க அப்படின்னு அடிச்சு அசிங்கப்படுத்திருக்காருங்க. அதானே உண்மை. எதை வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம், தாலி எடுத்துட்டு போயிருவாங்க, ஒரு சொத்தை பிடிங்கிருவாங்க, இடஒதுக்கீடு பிடிங்கிருவாங்க, கடைசியில எங்க வந்து பஞ்சரா நடனத்துல வந்து நிக்குது. அசிங்கமா இல்லை மிஸ்டர் மோடி அப்படின்னு கழட்டிட்டு கவ்வ கடிச்சிட்டு அடிச்சுட்டாருங்க. நட்டாவும் அமித்ஷாவும் என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, கூட்டிட்டு போங்கயா, ஆஸ்பத்திரியில சேருங்கய்யா. இவர் இப்படி போட சிவசேனை கட்சியினுடைய ஒரிஜினல் சிவசேனை கட்சியினுடைய தலைவர்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய பிரியங்கா சதுர்வேதி அந்த சொல்லிட்டாங்க, விரைவில் குணமடைய வாழ்த்துக்கள்னு போட்டாங்க. பெரிய அசிங்கமா போச்சுங்க, எல்லாருமே பைத்தியக்காரன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மேடையில ராகுல் காந்தி பேசுறாருங்க. அப்படி பேசும்போது அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, ஏங்க நம்ம எல்லாம் போய் நின்றுட்டு நான் தான் தெய்வத்துடைய குழந்தை, தெய்வம் என்ன அனுப்புனாருன்னு சொன்னா மக்கள் சிரிச்சிட மாட்டாங்களங்க, நம்மள ஆஸ்பத்திரி போயான்னு சொல்லிட மாட்டாங்களா? இங்க ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரே, இவர் ஆஸ்பத்திரியில சேர்க்க வேணாமான்னு கேட்டாரு பாருங்க. அதுக்கு பிறகு எல்லாரும் மோடி மேல அக்கறை எடுத்து தயவு செஞ்சு இவரை கொண்டு போய் மனநல மருத்துவமனையில சேர்த்துருங்க, ஜி சட்டையை கிழிச்சிட்டு தெருவிலாலைய போறாரு அப்படின்ற அளவுக்கு அவரை வந்து வச்சு வறுத்து குத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பிரியங்கா காந்தி தாம்பங்குக்கு செய்ய மாட்டாங்களா? என்னையா மிஸ்டர் மோடி, நான் பார்த்த பிரதமர்கள் இப்படி கேடுகட்டத்தனமா இறங்கி கேவலமா பேசின ஒரு ஆளை பார்த்ததே இல்லையா. யாரையா நீ?
கொஞ்சமாவது நாவடக்க வேணாமா ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு அப்படின்னு அவங்க பங்குக்கு அடிச்சு ஊத்தி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெரி சிம்பிள்ங்க. முகலாயர்கள் காலத்துல பெரும்பான்மையான தேவதாசிகளால் ஆடப்பட்ட ஒரு நடனத்துக்கு பேரு முஜ்ரான்ற பேரு. தேவதாசிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களே யாருங்க? மதத்தின் பேராலும் கலையின் பேராலும் ஒடுக்கப்பட்டவர்கள். சுயமரியாதையோடு வாழ ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு மறுக்கப்பட்டது. கடவுளின் பெயராலும் கலையின் பெயராலும் பாலியல் பண்டமாக இங்க இருக்கிற பார்ப்பனர்களும் மதவாதிகளாலும் சுரண்டப்பட்டவர்கள் இவங்க. இவங்களுடைய நடனம் என்பது இவர்கள் சுரண்டலினுடைய வெளிப்பாடு, சுரண்டப்பட்டதினுடைய வெளிப்பாடு. அதை போட்டுட்டு ஒருத்தர் பேசுறாருன்னா எவ்வளவு கேடு கட்டவரா இருப்பாருன்னு பாருங்க. இன்னைக்கு என்ன நடந்து போச்சு தெரியுங்களா? நம்ம ஜி 56 இன்ச்சு அப்படி மோடி போய் நிக்கிறாருல, நின்ன இடத்துல இந்த முறை நம்மளவே தோக்கடிச்சாலும் தோக்கடிச்சிருவாங்கன்னு சொல்லி தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அத்தனை பேரையும் உன் ஃபார்ம் செல்லாது, உன் மனு தள்ளுபடி, நீ தள்ளுபடி, உங்க வீடு தள்ளுபடின்னு அத்தனை பேரையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுல 6 பேர் மாத்திரம் கெத்தா நின்ன ஏ வாயா பாத்துக்கலான்ட்டாங்க. போட்டி போடணும்னு நினைச்ச, டஃப் கொடுக்க நினைச்ச பல பேரை தூக்கி வெளியே போட்டாச்சு. அவ்வளவு யோகியமானவர், அவ்வளவு பயமே இல்லாதவர் நம்ம ஜி. இன்னைக்கு மொத்தமா முடிச்சு விட்டு இருக்கிறாங்க நம்ம பிரியங்கா காந்தி. இந்த வாரணாசி தொகுதியில அந்த வேட்பாளராக இருக்கக்கூடிய டிம்பிள் யாதவ் அவர்களோட சேர்ந்து ஒரு பெரிய ரோட் ஷோ பண்ணியிருக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் குவிஞ்சு வீதி நிறைஞ்சு வழிஞ்சிருக்கு. சும்மாவே எதிர்த்து நிக்கிறவனுக்கு பயந்து போய் அத்தனை பேரையும் வாபஸ் வாங்க வச்சாரு நம்ம ஜி. இந்த அம்மா வேற அவங்க பாட்டுக்கு ரோடு ஷோ நடத்தி, நம்ம ஜி நடத்தின ரோடு ஷோலாம் நாரி போச்சான். 4 பேர் கூட இல்லையா, நம்ம ஊர்ல இருக்கிற தெருவில் சுத்துற குட்டி நாய்ங்க கூட அங்க கிடையாதான். அப்படி அசிங்கப்பட்டு நிற்கும் போது இந்த மாதிரி ரோடு ஷோ நடத்தி அவரை கதற வச்சிருக்குங்க. ரொம்ப பாவங்க. ஒரு மனுஷன் இதுக்கு மேல என்ன பண்றதுனே தெரியாம இருக்காருங்க. என்னதான் பண்ணணும் அவரு அப்படின்னு இந்த மக்கள் எதிர்பார்க்கறாங்கன்னே தெரியாம ஒரு கிட்டத்தட்ட சட்டையை கிழிக்கிற நிலைமையில தாங்க இருக்கிறாரு நம்ம ஜி. இதுக்கு இடையில vck நடத்துற விருது வழங்கும் விழாவில போய் கலந்துகிட்டாரு இல்லையா பிரகாஷ்ராஜ், சும்மா பொழந்து கட்டி இருக்கிறாருங்க. ஏங்க, நான் செய்யறதெல்லாம் பெரிய வேலை இல்லைங்க, என்னுடைய கடமை. நான் ஒரு கலைஞன். இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஒரு பிரச்சனைன்னா ஒரு கலைஞன் கோழையா இருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த சமூகமே கோழையாயிருங்கன்றான். எவ்வளவு நல்ல வார்த்தை அவர் சொன்னதுல. ஏங்க, ஒரு கலைஞனுக்கு பொறுப்பு இருக்குங்க. இந்த நாட்டுல இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக சிறைக்கு போனவங்க கலைஞர்கள், நாடக கலைஞர்கள் அந்த காலத்துல. அதுக்கு பிறகு சினிமாவுல நடித்த கலைஞர்கள், இந்த நாட்டின் விடுதலைக்காக சினிமாவுல பேசுறதுக்காக கைது செய்யப்பட்ட கலைஞர்கள் உண்டு.
அதிகாரத்தை எதிர்த்து பேசுனதுக்காக 53 முறை கைது செய்யப்பட்டவர் எம் ஆர் ராதா. இப்படி எக்கச்சக்கமான வரலாறு இருக்கு கலைஞர்களுக்கு பின்னாடி. ஹிட்லரை எதிர்த்து ஒரு சார்லி சாப்ளின் நின்னாருங்க. அப்ப கலைஞருடைய பொறுப்பு என்ன தெரியுங்களா? மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல களத்துல நின்னு கேள்வி எழுப்புறதுதான். அழகா சொன்னாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு கலைஞன் கோழையாயிட்டானா அந்த சமூகம் கோழையாயிரும் அப்படின்னு. சோ ஒரு கலைஞன் பேசணுங்க, அதைத்தான் நான் செய்யறேன்றாரு. கடந்த 9 வருஷமா அதை நான் செஞ்சுட்டு இருக்கேங்க. நான் ரொம்ப நாளா அரசியல் இல்ல, கடந்த 9 வருஷமா செஞ்சிருக்கேன். கடந்த 9 வருஷமா இந்த மாமன்னனை ஏத்துட்டு இருக்கேன். ஓ, மாமன்னன் சொல்ல முடியாதோப்பா, ஏன்னா அவர் ரொம்ப நாளா மாமன்னர் தான் சொல்லிட்டு இருந்தார். மன்னிக்கணும், அவர் தெய்வ குழந்தைன்னு வேற சொல்லிட்டாரு. சொன்னவரு ஒரு அழகான அரசியலை பேசியிருந்தாரு. இனி அவர் தேர்ந்தெடுக்க முடியாதோ? இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு தெரியுங்களா? கடைசியா தன்னை சர்வாதிகாரின்னு அறிவிக்கிறதுக்கும் நான் தேவனுடைய குழந்தைன்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல. நான் தாண்டா உன்னை காப்பாத்த வந்தவன், நான் சொல்றதை கேளு, இனி தேர்தல் வேண்டாம் அப்படின்னா தேர்ந்தெடுக்க முடியாது, தேர்தல் இருக்காது. நான் தான் இங்க இருப்பேன், நான் ஜாகிற வரைக்கும் நான் தான் கடவுளுடைய குழந்தை, அதுக்கப்புறம் நான் கை காட்டுறது தான் அப்படின்னு சொன்னா தேர்வு கிடையாது இல்ல. கடவுளுடைய குழந்தைய எப்படி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது? அதுல அவர் பஞ்சு வச்சாரு பாருங்க. நாட்டுக்கு இனிமேல் மோடியால ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களே, மனுஷனாயா நீ அப்படின்னு திட்ட முடியாதுங்க. ஏன்னா அவர் தான் கடவுளுடைய குழந்தையாயிருச்சே. அப்ப நம்ம என்ன சொன்னோம், இது கடவுள் நம்மளை சோதிக்கிறாரியா அப்படின்னு சொல்லணும்னு சொன்னாரு பாருங்க. செம்ம ஹைப்புங்க, பக்காவா அடிச்சாருங்க, பொலிட்டிக்கலா அடிச்சாரு. அம்மா கௌரி லிங்கேஷ் பற்றியும் அவங்களுடைய அப்பாவை பத்தியும் ரொம்ப நல்லா பேசியிருந்தாரு, அற்புதமா பேசியிருந்தாரு. ஒரு குரலை அடக்கணும்னா ஒரு 1000 குரல்களாக வலிமையா அழுத்தத்தோட வெளியே வரும்னு சொன்னார் பாருங்க. அதுதாங்க அந்த கலைஞனுக்குரிய ஒரு காத்திரமான குரலா நான் பாக்குறேன். அதனால அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, மோடி நம்ம எதை பேசினாலும் வாயை மூடிக்கிட்டு நம்ம சொல்றதுக்கெல்லாம் மண்டையாட்டிட்டு இருக்கிறதுக்கு இது ஒண்ணும் சங்கி கூட்டம் கிடையாது, அல்லது சங்கிகளுடைய சங்கமும் கிடையாது. இது ஜனநாயக பூமிங்க. ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்காக ஆயிரக்கணக்கில் மக்கள் வருவாங்க. சர்வாதிகாரம் வீழ்த்தப்பட்டது எல்லாம் உழைக்கிற மக்களினுடைய ஒற்றுமையால, அவர்களுடைய கடும் கோபத்தால. இது மாதிரியான சர்வாதிகாரம் வீழ்த்துறதெல்லாம் நொட்டாங்கையில அடிச்சு வீழ்த்திடலாம். அதானே புரியுது வரலாற்றுல, அதைத்தானே நம்ம புரிஞ்சுக்கணும்.